Hi friends, welcome to Krithika Samayal box. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பேச்சுலர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பேச்சுலர் ரெசிபியில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா கீரை சாதம் தான். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம் இந்த கீரை சாதம். இப்போ எப்படி செஞ்சிடலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பாலக்கீரை இன்றைக்கி செய்ய போகிறேன். பாலக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து வெங்காயம், ஒரு வெங்காயம், இதில் வந்து தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா இஞ்சி, இது வந்து மிளகா வத்தல், இது வந்து பச்சை மிளகா, இது பார்த்திங்கன்னா வெண்ணெய், இது வந்து மிளகாத்தூள், இது வந்து மல்லித்தூள், இது வந்து உங்களுக்கு ஜீரகம், இது வந்து ஜீரகத்தூள், இது வந்து தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து கடலப்பருப்பு, இதில் உளுத்தம்பருப்பு. இப்போ ஒரு பேனில் எண்ணெய் வச்சுருக்கேன் கொஞ்சமாக. இதில் வந்து கடலப்பருப்பு சேர்த்துருங்க. கடலப்பருப்பு சேர்த்துட்டு உளுத்தம்பருப்பும் சேர்த்துருங்க. ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்து சேர்த்துருக்கேன் நான். ஜீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அது ஒரு மிளகா வத்தல் சேர்த்துருங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாய் இதில் சேர்த்துருங்க. இந்த பச்சை மிளகா ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இதை வந்து கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ இதில் வெங்காயம் சேர்த்துடலாம். நான் ஒரு வெங்காயம் கட் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துருங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு வெங்காயம் த ஒரு வெங்காயம் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இஞ்சி கொஞ்சமாக இதில் இஞ்சி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அதை அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இதில் வந்து தக்காளி சேர்த்துடலாம். நான் ஒரு தக்காளி இதில் சேர்த்துருக்கேன். இந்த சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இப்போ கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ அடுப்பு நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இதை நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு தக்காளி இதில் சேர்த்துருக்கேன், பெரிய தக்காளியாக. இந்த கீரை சாதம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இந்த கீரை ரைஸ் பார்த்திங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி, பேச்சுலர்ஸ்க்கு வந்து மத்தியானம் இது செய்யறதுக்கும் ஈஸியாக இருக்குது. இப்போ இந்த பாலக்கீரை வந்து நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதில் சேர்த்துடலாம். நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த பாலக்கீரை இதில் சேர்த்துடலாம். ரெண்டு கட்டு நான் இன்றைக்கி பாலக்கீரை செய்கிறேன். நீங்கள் உங்களுக்கு நான் ஒருத்தருக்கு செய்யணும் அப்படின்னா ஒரு ஒரு கட்டு எடுத்து வச்சு செஞ்சாலே போதும். இது கீரை வந்து நீங்கள் நைட்டே கட் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்கன்னா கூட மத்தியானம் இது ஈஸியாக லஞ்ச் பாக்ஸுக்கு இதை செஞ்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து இதை நல்லா அப்படியே கிளறி விட்டுட்டே இருங்க. அந்த தக்காளி வெங்காயம் இதெல்லாம் இது வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இப்போ நான் இப்போ நல்லா அது வ நல்லா கல வ வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இதில் நம்ம அதை அரைச்சி விழுது இதில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துருங்க. பட்டர் பார்த்திங்கன்னா நான் ஒரு முக்கால் ஸ்பூன் பட்டர் இதில் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். பட்டரை வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம். கூடுதல் டேஸ்ட்டு கிடைக்கும், அதனால் நான் வந்து இதில் பட்டரை சேர்த்துருக்கேன். வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இந்த இந்த இது இதுக்கு வந்து உங்களுக்கு தொட்டுக்க வந்து அப்பளம், வெத்தல், இந்த மாதிரி சிப்ஸு இந்த மாதிரி எது வேணால் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்ட்டானது இந்த கீரை. கீரைனால ஹெல்த்து தான். எந்த கீரையில் வேணால் நீங்கள் இதில் இதை வந்து செய்யலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக ஜீரகத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ உப்பு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு அந்த கிரேவி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது சப்பாத்தி, பூரி, தோசை இது எல்லாத்துக்கும் கூட வச்சு சாப்பிட்லாம். இது சாப்பாட்லேயும் போட்டு இதை கலந்து பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இது இந்த கீரை இது வந்து கீரை ரைஸ் வந்து இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். வேறு என்ன ரெசிபி என்னென்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு அதை செஞ்சு காமிக்கிறேன். இது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிவிட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து நான் சாதம் இதில் கலந்துடலாம். சாதம் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும் சாதம். அப்போ தான் நமக்கு வந்து நல்லாயிருக்கும் அந்த கீரை சாதம். எந்த வெரைட்டி ரைஸ் கலந்தாலும் உதிரியாக இருக்கணும் சாதம், அப்போ தான் நல்லாயிருக்கும் அது. இப்போ அதை பார்த்தீங்கன்னா அது நல்லா கிளறி விட்டுருங்க. அது ரொம்ப அது புஷ் பண்ணாமல் அந்த லைட்டாக அந்த இந்த கரண்டியை வச்சு நம்ம அதை சாதத்தை இது பண்ணால் போதும். இல்லைன்னா உடஞ்சிரும் சாதம்லாம். நார்மல் ரைஸ் தான், பாஸ்மதி ரைஸ் இல்லாமல் நார்மல் நார்மல் ரைஸில் தான் நான் வந்து இது பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அருமையான ஒரு கீரை சாதம் ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். பட்டர் வந்து ஆப்ஷனல், அது போட்டால் அது டேஸ்ட் இருக்கும். வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அதை விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு கீரை சாதம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சுன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிவிட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். Bye bye.